பாதுகாப்பான வகையில் புத்தாண்டு கொண்டாட சென்னை காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புத்தாண்டு பிறப்பையொட்டி சென்னையில் நடத்தப்படும் கொண்டாட்டங்களை அசம்பாவிதங்கள் ஏதும் இன்றி பாதுகாப்புடன் நடத்திட காவல்துறை பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளது. இதன்படி மெரினா, பெசன்ட் நகர் உள்ளிட்ட கடற்கரைகளில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடற்கரையில் தண்ணீர் வரை செல்லவும் மருந்து அருந்தவும் அனுமதி இல்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. ஹோட்டல் மற்றும் கேளிக்கை விடுதிகளில் நள்ளிரவு ஒரு மணி வரை மட்டுமே புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நீச்சல் குளங்கள் அருகே புத்தாண்டு கொண்டாட்டம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது.
மொத்தம் கிரேட்டர் சென்னை போலீஸில் ஒரு பதினெட்டாயிரம் காவலர்கள் அன்றைக்கி டியூட்டியில் இருப்பாங்க. இதில் முக்கியமான வந்து பீச் பகுதியில் சாண்ட் ஏரியா மற்றும் அந்த சீ சைடில் குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. ஆனால் ரோட்ஸ் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே பிளாக் பண்ணும்போது பப்ளிக் அங்கே வந்து அங்கே வரலாம். ஆனால் வெஹிக்கிள்ஸ் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்.
கடற்கரை சாலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக இரவு எட்டு மணிக்கு மேல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குடித்து வாகனம் ஓட்டுவோர், ரேசிங், வீலிங் செய்வோரின் ஓட்டுநர் உரிமங்களை ரத்து செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கண்டிப்பாக ட்ரங்க் அண்ட் டிரைவிங் கேஸ் உண்டு. நீங்கள் ட்ரங்க் அண்ட் டிரைவிங்கில் நீங்கள் வந்தாச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட லைசன்ஸ் சஸ்பென்ஷனும் உண்டு. இந்த ரெண்டுமே உண்டு. இப்போ இது இல்லாமல் ஒரு அந்த இருபது இடத்துல முகாம் கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு கிளாஸும் அட்டன் பண்ணிவிட்டு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புவோம். ஸோ இதுவுமே அடிஷ்னல். ஸோ அதனால் நீங்கள் செலான் போட்டு எங்களை அனுப்பலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்கள் திரும்பி தெளிவாயிட்டீங்க அப்படிங்கும் போதோ இல்லாட்டி உங்களை யாராவது வந்து கூட்டிகிட்டு தான் போகணுமே தவிர அதே வண்டியில் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போக முடியாது.
புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை எச்சரித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.